PORKALAM channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளை வியாழக்கிழமை ஆகஸ்ட் 22ஆம் தேதி மகா சங்கடஹர சதுர்த்தி விரதம் கடைபிடிக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாளில் விரதம் இருந்தால் ஓராண்டு முழுவதும் சதுர்த்தி விரதமிருந்த பலன்கள் கிடைக்க மறக்காமல் நாம் செய்ய வேண்டிய 5 விஷயங்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு குறிப்பிட்ட திதி சிறப்பானது. அதேபோல் விநாயகருக்கு சதுர்த்தி திதி சிறப்பு வாய்ந்தது. விநாயகர் பிறந்தது வளர்பிறை சதுர்த்தியாக இருந்தாலும் அவருக்கு தேய்பிறை சதுர்த்தி மிகவும் பிடிக்கும். இதையே சங்கடஹர சதுர்த்தி என்கிறோம். விநாயகர் சதுர்த்திக்கு முன்னதாக வரும் ஆவணி மாத தேய்பிறை சதுர்த்தியே மகா சங்கடஹர சதுர்த்தி என்று அழைக்கப்படுகிறது. விநாயகப் பெருமானை வழிபட மகா சங்கடஹர சதுர்த்தி முக்கியம் வாய்ந்த நாளாகும். ஒரு வருடத்தின் அனைத்து சங்கடஹர சதுர்த்தி தினத்திலும் வழிபட்ட பலன்களை மகா சங்கடஹர சதுர்த்தியில் வழிபடுவதால் கிடைக்கப்பெறும் என்பது ஐதீகம். அந்த வகையில் வரும் ஆகஸ்ட் 22ஆம் தேதி வியாழக்கிழமை ஆவணி 6ஆம் தேதி மகா சங்கடஹர சதுர்த்தி வருகிறது. அன்றைய தினம் சதுர்த்தி திதி வியாழக்கிழமை ஆகஸ்ட் 22ஆம் தேதி மாலை 6.15 மணிக்கு தொடங்கி வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 23ஆம் தேதி மறுநாள் மாலை 3.45 மணியுடன் முடிவடைகிறது. எப்பொழுதுமே சூரிய உதய நேரத்தில் என்ன திதி இருக்கிறதோ அதுதான் அன்றைய திதியாக கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். ஆனால் சங்கடஹர சதுர்த்தி என்பதே மாலை நேரத்தில் விநாயகரை வழிபடுவதை குறிக்கும். வியாழக்கிழமை மாலை 6 மணிக்கு மேல் சதுர்த்தி திதி பிறக்கிறது. இதனால் வியாழக்கிழமை அன்றே மகா சங்கடஹர சதுர்த்தி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. ஓராண்டு சதுர்த்தி விரதமிருந்த பலன்கள் கிடைக்க எந்த 7 விஷயங்களை நாம் மறக்காமல் செய்ய வேண்டும் என்பதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக ஆகஸ்ட் 22ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று அதிகாலையில் எழுந்து குளித்து சுத்தமான ஆடை அணிந்து பூஜை அறையில் உள்ள விநாயகரின் படத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அருகம்புல் மாலையை சாத்தி ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து 2 வாழைப்பழங்கள் அல்லது காய்ந்த திராட்சையை பிரசாதமாக வைத்து வணங்கி விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். நாள் முழுவதுமே உணவு ஏதும் உண்ணாமல் ஓம் ஏகதந்தாய நமகா, ஓம் ஹேரம்பாய நமகா என்ற மந்திரங்களை சொல்லி விநாயகப் பெருமானின் நாமங்களையும் மந்திரங்களையும் உச்சரித்து பாடல்களையும் பாடி விரதம் இருக்கலாம். ஒலிக்க விட்டும் கேட்கலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள் பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். எளிய சைவ உணவையும் எடுத்துக்கொண்டு பூஜை செய்யலாம். காலை மாலை இரு வேளையும் பூஜை செய்வது சிறப்பு.
இரண்டாவதாக, மாலை 6 மணிக்கு வீட்டிற்கு பக்கத்தில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு சென்று அபிஷேகத்தில் கலந்து கொள்ளுங்கள். உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்கள். உங்கள் வேண்டுதலுக்கு ஏற்ப அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுப்பது நல்லது. மூன்றாவதாக, சங்கடஹர என்றால் சங்கடங்களை தீர்ப்பவர் என்று பொருள். விநாயகருக்கு தேங்காய் மாலை சாத்தி வழிபடுங்கள். வழிபடுவதால் நவக்கிரக தோஷங்கள், சனி தோஷம், ராகு கேது தோஷம், சர்ப தோஷம், சந்திர தோஷங்கள் நீங்கும். அதேபோல் சங்கடஹர சதுர்த்தி என்று உங்களால் முடிந்த பூ மாலை, சாமந்தி மாலையாக இருக்கலாம், மல்லிகைப்பூ மாலையாக இருக்கலாம், சம்மந்தி மாலையாக இருக்கலாம். அந்த நேரத்தில் எந்த பூ கிடைக்குதோ அந்த பூ மாலையை, ரோஜாப்பூ மாலையாக கூட இருக்கலாம், வாங்கி சாத்தி அந்த மாலையை வாங்கி வந்து உங்கள் வீட்டின் நிலைவாசப்படியில் மாட்டி வைத்தால் வீடு வாங்க முடியாமல் தவிப்பவர்கள், பல பிரச்சனைகளை அனுபவிப்பவர்கள், வாழ்வில் தோல்விகளையே சந்திப்பவர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். அருகம்புல் மாலை சாத்தி வழிபட்டால் தீய சக்திகளால் ஏற்படும் பிரச்சனைகள் குறையும். நான்காவதாக, கோவிலுக்கு செல்லும் பொழுது 8 என்ற எண்ணிக்கையில் கொழுக்கட்டை செய்து எடுத்து போய் நிவேதனமாக படைத்து விநாயகருக்கு நடக்கும் தூபதீப ஆராதனைகளை கண்டு வணங்கி இந்த மந்திரத்தை கூறி வழிபடுங்கள். சக்தி வாய்ந்த விநாயகர் மந்திரம். ஓம் ஓங்காரமே போற்றி, ஓம் அஷ்டகணபதியே போற்றி, ஓம் மூலவரே கணேசா போற்றி, ஓம் மஞ்சளில் ஆன மங்கலமே போற்றி, ஓம் சிவசக்தி மைந்தனே போற்றி, ஓம் கந்தனின் மூத்தோனே போற்றி, ஓம் முக்கடவுளுக்கும் கடவுளே போற்றி, ஓம் சங்கடஹர சதுர்த்தியானே போற்றி, ஓம் நவக்கிரக தோஷத்தினை கரைபவனே போற்றி, போற்றி போற்றி என போற்றிடுவேன் நித்தம் நித்தம் என் மூச்சு உள்ளவரை. ஓம் மூஷிக வாகனா போற்றி. பின் 3 தோப்பு கரணம் போட்டு பிள்ளையார் குட்டு 3 வைத்துக்கொண்டு 11 முறை சன்னிதானத்தை சுற்றி வரும்பொழுதும் இந்த மந்திரத்தை கூறுங்கள். இதுவரை தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களிலிருந்தும் பலவித துன்பங்களிலிருந்தும் தோஷங்களிலிருந்தும் விடுவித்து மகிழ்ச்சியான வாழ்வு வாழ வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். ஐந்தாவதாக, பின் நீங்கள் நிவேதனமாக படைத்த கொழுக்கட்டையை கோவிலுக்கு வரும் குழந்தைகளுக்கு பகிர்ந்து கொடுத்தால் விநாயகப் பெருமான் ஏதாவது ஒரு குழந்தை ரூபத்தில் வந்து கொழுக்கட்டையை பெற்றுக்கொள்வார் என்று நம்பிக்கையோடு இதை செய்யுங்கள். ஆறாவதாக, பின் ஒரு தேங்காயின் குடுமி பகுதியில் ஒரு கற்பூரம் வைத்து ஏற்றி விநாயகப் பெருமானை 3 முறை சுற்றி சூரத் தேங்காய் விட தேங்காய் சிதறுவதைப் போல உங்கள் துன்பங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் அனைத்துமே சிதறி ஓடிவிடும் என்று நம்பிக்கையோடு சூரத் தேங்காய் விடுங்கள். கடைசியாக ஏழாவது, கோவிலுக்கு வெளியே வந்து சந்திர தரிசனம் செய்து வணங்கி வீட்டிற்கு வந்து பூஜை அறையில் உள்ள விநாயகர் படத்திற்கு முன்பு மறுபடியும் ஒரு தீபம் ஏற்றி ஒரு தட்டில் கொஞ்சம் வெல்லம் வைத்து நிவேதனமாக படைத்து முதலில் விநாயகர், உங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வங்களை வணங்கி உங்கள் வேண்டுதல்கள் மனதிலே நிறுத்தி வழிபடுங்கள். இந்த மாதிரியான பூஜையை உங்களுக்கு கோயிலுக்கு போக முடியாதவர்கள் கூட வீட்டிலேயே செய்யலாம். பின் சந்திர தரிசனம் செய்து இரவு தூங்கப் போவதற்கு முன் அந்த வெல்லத்தை தூளாக்கி நிலை வாசப்படியில் தூவிவிட்டால் எறும்புகள் சாப்பிடுவதன் மூலம் பல உயிர்களுக்கு உணவளித்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். வெல்லம் மகாலட்சுமியின் அம்சமானதால் மகாலட்சுமியின் அருளோடு வீட்டின் செல்வ நிலையும் படிப்படியாக உயரும். இப்போ இந்த பதிவின் மூலமாக ஓராண்டு சதுர்த்தி விரதம் இருந்த பலன்கள் கிடைக்க எந்த 7 விஷயங்களை மறக்காமல் செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த பதிவின் மூலம் நான் விவரமாக உங்களுக்கு எடுத்துரைத்திருக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.